பாப்புல அண்ணன்ட சொல்லி இதை கொஞ்சம் பேச சொல்லுங்கள் எப்படி என்ன பேச சொல்லணும் நம்ம ஆளுக்கு ஐபிஎஸ்ஸில் இல்லவே இல்லை எப்படி இருப்பா எப்படி இருப்பா நீ கருணாநிதிக்கும் சேர்தா ஓட்டு போட்டா எப்படி இருப்பா ஐபிஎஸ்ஸு எப்படி இருப்பா வழிநடத்துக்கு தலைவன் இல்லைங்க எந்த சாதிக்கும் இல்லை அவனவன் அந்த சாதியை வச்சு சம்பாதிச்சிட்டான் சம்பாதிச்சு கோட்டை கட்டிட்டான் வழிநடத்த தலைமை இல்லை இப்போ நம்ம ஆளுக்கு இல்லை ஐபிஎஸ் இல்லை நம்ம ஆளுக்கு இல்லை ஐஏஎஸ் இல்லை நம்ம ஆளுக்குள்ள ஐஆர்எஸ் இல்லை நம்ம ஆளுக்கு இல்லை ஐஎஃப்எஸ் இல்லை நம்ம ஆளுக்கு சப் கலெக்டர் இல்லை எப்படி இருப்பாங்க எப்படி வருவாங்க வரமாட்டான் மேலே ஏறி மொத்தமா உட்கார்ந்து அந்த அரசியலை உடைத்து போறதுக்கு தான் சாதி கணக்கெடுப்பு இது எங்க என்னன்னா போய் கணக்கெடுப்பு நாங்க சொல்லியாச்சு நீங்க சொல்றதா ஐயா ஸ்டாலின்னு சொல்றாங்க சாதி கணக்கெடுப்புக்கு கணக்கெடுப்பு நாங்க சொல்லியாச்சு எங்க சொல்லியாச்சு மத்திய அரசு சொல்லியாச்சு அங்கே கேட்டா நாங்க சொல்லிட்டோமே தமிழ்நாடு அரசு சொல்லிட்டோமே இவன் கேட்ட அவன் கேட்கறது சொல்றதும் அவன் கேட்ட இவன் சொல்றதும் மாறி மாறி பூச்சாண்டி பீகார்ல சாதி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணுது குறைந்தபட்சம் ரத்து பண்ணிட்டோம்னா எடு எடு ஒரு அரசாணை வெளியிட்டு தமிழ்நாடு சட்டசபையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக நாங்களும் அரசாணை வெளியிடும் அரசனுடைய கூட்டு முடிவை என்று முடிவெடுத்த பிறகு சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும் படையரத்தனை தேவேந்திரத்தனை நாடாரத்தனை படையாச்சி எத்தனை கோணாரத்தனை செட்டியார் எத்தனை மரவரத்தனை கல்லரத்தனை அகமுடியார் எத்தனை முத்திரையர் எத்தனை எடுங்க எங்கள்கிட்ட கணக்கெட்டுண்ணா ஒரு கோடி முத்திரையர் தமிழ்நாட்டில் இருக்காங்க தம்பி ஆனா நாலு எம்எல்ஏ கூட இல்ல நாங்க ஒன்னே முக்கா கோடி தேவர் இருக்கோம் எங்களுக்கு பத்து எம்எல்ஏ கூட இல்ல ஒன்னே முக்கா கோடி தேவர் கணக்கு முத்திரையர் ஒரு கோடி கோனாறு ரெண்டு கோடி படையாச்சு ஒன்றரை கோடி பறையரு ஒரு கோடி தேவேந்திர அதுக்கப்புறம் ஒரு கோடி அதுக்கப்புறம் இப்படியே கணக்கு பண்ணினா நாற்பத்தி ரெண்டு கோடி வருது இந்த ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி தேவர் திரண்டு வா ஒன்றரை கோடி நாடாரினமே உருண்டு வா ஒரு கோடி கோணாரே நடந்து வா கணக்கு பண்ணா நாற்பத்தி ரெண்டு கோடி மொத்தத்துல பட்டியலு மக்கள் தொகை எட்டு கோடி ஆறு கோடி வாக்கு அப்ப அப்பின்ன அதுக்குத்தான் சொல்றேன் என்ன என்ன தெரிஞ்சிடும்ல பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா என்பதை தாண்டி எடுத்து பதினாலு கூட கொடுங்க பதினாறு விழுக்கார் கூட படையாச்சி கொடுப்போம் என்னை கொடு அதை கேட்கத்தான் அண்ணன் செய்ய மாணவர்கள் இந்த களத்துக்கு வந்திருக்காங்க இத பேச என்ன சொல்லுவாங்க இவர் வந்து சாதி வரிய தூண்ட பாக்குறாரு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா யார் யாருன்னு எவ்வளவு தெரிஞ்சிடும் தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு கர்வம் உருவாயிரும் திருமர் உருவாயிரும் சாதி சண்டை உருவாயிரும் தெரிஞ்சுட்டா கர்வமும் சாதி சண்டை உருவாகாது ஐம்பது வருஷமா நீ போட்டிருக்கிற அந்த திராவிட டவுசர் கிழிஞ்சிரும் ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்கு கிழிஞ்சிரும் திடீர்னு பார்த்தா என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருந்தாங்க பகுத்தறிவு சுயமரியாதை திராவிடம் அப்படின்னா டக்குன்னு பார்த்தா வேலை கையில் எடுத்தாங்க என்ன வேலை கையில் எடுத்தீங்க முருகன் மேல பாசமா நோ பிரதர் வேஷம் எதனால போட்ட வேஷம் செந்தமலன் சீமானால் போட்ட வேஷம் நீ இன்னைக்கு அனைத்துலக முருகன் மாநா நடத்துற இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே பள்ளியில வீரத்தமிழ முன்னணி என்று தொடங்கி பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாட்டுக்கு இணங்க தமிழ்நாட்டிலே முருகனை கையில் எடுத்த ஒரே தலைவன் அண்ணன் சீமான் முருகனை தெய்வம்னு எடுக்கல கடவுள்னு எடுக்கல இறைவன் எடுக்கல என் முப்பாட்டன் என் இனத்தை காப்பதற்காக உயிரித்த நடுகள் மரவினன் எங்கள் முருகன் என்று நிறுவன அண்ணன் அண்ணன் ஹிமாயினையும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள கூட்டி போனா இதுதான்டா பண்பாட்டு புரட்சி பண்பாட்டு புரட்சி சேவியரையும் கூட்டி போவார் சவேரியரையும் கூட்டு போவார் அவர் விஜயோ ஜோசப் விஜயோ ஜோசப் இல்ல ஏதோ ஒண்ணு சங்கரோ எவரோ ஒருத்தர் எல்லாரையும் கூட்டு போவார் எல்லாருக்குள்ளேயும் ஒரு புரிதலை உருவாக்குனாரு அவரை முப்பாட்டு முருகன் அவர் ஆடுமைக்கிட்டார் அவரை கிண்டல் பண்ணாங்க முப்பாட்ட முருகன் ஒரு ஒரு அம்மா கூட கவிதை பாடிச்சு சமீபத்தில் ஒரு நாள் பெரியாரின் பேரன்பார் மறுநாள் முப்பாட்டின் முருகன்பார்னு இப்போ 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 இந்த கவிதையை பாடுங்களேன் இப்போ பாடுங்களேன் தாயே என் தங்கம்பத்த பிள்ளை எதப்ப பாடுங்களேன் முருகனுக்கு நீங்க மாநாடு நடத்தலாம் முருகன் யாருன்னு சொல்லுவீங்களா எங்க அண்ணன் சொல்லுவாரு முருகன் யார் என்று சொல்வார் உனக்கு ராமன் என்றால் எனக்கு ராவணன் உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன் உனக்கு வீர சிவாஜி என்றால் எனக்கு புலித்தேவன் என்று முட்டுக்கு முட்டை எதிர்முட்டில் கொடுத்திருக்கிற பண்பாட்டு தலைவன் செய்மான் பயந்து போய் இப்ப ஓட்டுக்காக முருகன் மாநாடு அப்படி ஓட்டுக்காகவாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக எடுக்கணும் என்பதற்காகத்தான் இந்த அழுத்தம் எடுக்கும் எடுக்க வைப்போம் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி சும்மா சொல்றோம் நினைக்காதீங்க இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு லட்சியம் நிச்சயம் இருபத்தொன்னு இப்ப இருபத்தி ஆறுக்கு போயிட்டாங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சொல்ற மூங்கில் கதை தான் மூங்கில் வேர் பிடிச்சு உள்ள நின்று வேர் விட்டுக்கிட்டு இருக்கு இருபத்தி ஆறுல பாருங்க

சீமான் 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 எனக்கு நைட் பார்க்கணும் டூட்டி பாக்கணும் திமுக உடம்புறையே இன்னைக்கு செந்தூரில் கூட்டம் எப்படியும் கண்டன் கொடுத்துருவாரு நைட் முழுக்க திட்டணும் நைட் பார்க்கணும் கொடு அவங்களுக்கு கண்டன் கொடுக்கிற கடவுளை கண்டன் சீமானுதான் யூடியூபுக்கு கண்டன் கொடுக்கிற கடவுளை என் சீமான்தான் மரியாதைக்கு எங்க ஊருக்காரு அண்ணன் பயில் வாங்குற எங்கனா சொன்னாரு சீமானுன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுல இல்லன்னா நாம தக்சி இல்லங்க யூடியூபே மூடிட்டு போற வேண்டிதான் முன்சோாலி முடிஞ்சிரும் சீமான் என்ன தம்ப்நெயில் வச்சிட்டு இப்படி பேசினாரா சீமான் சீமானின் உண்மை முகம் ஒண்ணுர்க்கதங்க உண்மை முகனா ஒரு போட்டோ மட்டும் போடுச்சிருவாங்க இது அவங்க அவரோ உண்மை முகம் ரியல் ஃபேஸ் அந்த போட்டா அதுக்கு ஒரு ரெண்டு 2 லட்சம் பேர் பார்க்கறாங்க எங்க சேனல்ல தான் இவ்வளவு பார்க்கிறது இல்ல 14 5 சப்ஸ்கிரைபர் வெச்சிருக்கணும் 2 லட்சம் தான் பார்க்கறாங்க 10 பேர் என்னன்னு தெரியல எங்க சேனல்ல பார்க்கிறது இல்ல ஆனாrangle திட்டி போட்டா குவியுது வாழ்றா அத எங்க அண்ணன் சொன்னாரு டேய் பிட்றா திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பாங்கிற மாதிரி உங்க அண்ணன் என்ன திட்டி பேசாலும் பேசினாலும் சோறு வைப்பண்டா என்ன திட்டி தான் அவன் மொண்டாட்டி பிள்ளைய வாழணும் வாழ்ந்துட்டு போட்டா நாங்கள் யாரையும் அவதூறு பரப்பவோ யாரையும் விமர்சனப்படுத்தவோ யாரையும் கேவலப்படுத்தவோ அரசியலுக்கு வரல எங்கள் இனத்தின் பெரும் கனவுக்காக வந்திருக்கிறோம் எங்கள் இளமையை தியாகம் செய்து இந்த களத்தில் இருக்கிறோம் எங்களுக்கு வழக்கு சிறை சட்டம் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை இது எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் பதினாலு ஆண்டுகள் கத்து கொடுத்துட்டாரு உங்களுக்கு தெரியுமா சிறைய பார்த்து பார்த்து வழக்க பார்த்து பயப்படுற முகமாது வழக்க பார்த்து பயப்படுற முகமா கொஞ்சம் க்ளோஸ் போங்க தாய் தமிழ் போங்க வழக்க பார்த்து பயப்புற அது டேய் வழக்கு வந்த பிறகு தாண்டா நாங்க சீமானுடைய தம்பியாவே மாறினோம் சீமானு ஒருத்தர் எதுக்குறீங்க கைது பண்ணி கைது பண்ணி உள்ள போடுறாங்க நல்ல யாருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல நான் போய் நிக்கிறேன் ஒரு போஸ்டர் இயக்குனர் சீமான் கைது எது தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது அது அப்படி மண்டைகள் உரைக்குது அடுத்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு இயக்குனர் சீமான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது அப்படியே கைது கைதுன்னு போஸ்டர் பாக்குறோம் அப்புறம் தான் யாரு தொடர்ச்சியா இந்த அரசாங்கம் கைது பண்ணுது யார் நல்ல தமிழ்ன தலைவனுக்காக இயங்கி கிடந்த தமிழர்களுக்கு கைது செய்து கைது செய்து நல்ல தமிழ் தலைவனை அடையாளம் காட்டியது ஐயா மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவருக்கு நாங்கள் ஆண்டு முழுக்க கடமை கடமைப்பட்டு நன்றி சொல்ல அவர்தான் தான் அடையாளம் காட்டினார் கைது தான் இந்த கட்சியை வளர்ந்துச்சு சாதாரண துறைமுருகன் எனக்கெல்லாம் பேசவே வராது சின்ன பைய எனக்கு தட்டி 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 பேச கொடுத்து சும்மா கட்சியில் ஒரு மாநில தான் இருந்தேன் ஒரே ஒரு கைது பண்ணி உள்ள போட்டாங்க திரும்பி வெளியே வந்தேன் திருப்பியும் கைது பண்ணி உள்ள போட்டாங்க திருப்பி வெளியே வந்தேன் திருப்பியும் கைது பண்ணி உள்ள போட்டாங்க கைது பண்ணி உள்ள போட்ட உள்ள போகும் போதும் சீமான் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் சீமான் தம்பியா தான் வெளியே மீண்டும் குண்ட சட்டம் உள்ள போகும் போதும் சீமான் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் சீமான் தம்பியா இப்போதும் வழக்கு இப்போதும் சிறைப்படுத்துறாங்க ஆனால் சட்டம் எங்களுக்கு ஆதரவு நின்றது இந்த வழக்கு சாட்டை பொருந்தாது என்று மாண்புமிகு நேர்மிகு நீதிபதி நீதியரசர் சுவாமிநாதன் என்னை விடுதலை செய்த ரிமாண்ட் செய்ய முடியாது என்று மீண்டும் மதுரை நீதிமன்றம் சட்டம் எங்களுக்கு சாதகமாக இருந்தது நீதிமன்றத்தில் ஆணையப்பட்டு வெளிவந்தோம் நீதிமன்றம் சொல்லுது பேசட்டும் துறைமுருகன் பேசட்டும் ஆனா கருணாநிதி பத்தி பேச வேண்டாம் ஸ்டாலினை பத்தி பேச வேண்டாம் ஊர்களை பத்தி பேச சொல்லுங்க அவரை ஊழலை பத்தி பேசுவாங்க ஐயா நான் சத்தியம் அண்ணன் சீமான் நான் இனிமேல் கருணாநிதி அவர்களை பத்தியோ ஸ்டாலின் அவர்களை பத்தியோ உதயநிதி ஸ்டாலினோட பேச மாட்டேன் சத்தியம் ஆனால் எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் எவன் எவன் ஆத்துமல்ல கொள்ளையடிச்சா எவன் கனிமவளத்தை கொள்ளையடிச்சா எவன் மக்களை சுரண்டி கொளுத்தா எவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தமிழுக்கு துரோகம் செய்தார் எவர் போலியான உண்ணாவிரத நாடகம் இருந்தார் எவன் நான் எவர் நான் பிறந்த திருநெல்வேலி மண்ணில் பத்தொன்பது முப்பது ரூபாய் கூலி கேட்டு போராடிய எங்கள் தேவேந்திர குல சொந்தங்களை சுட்ட தள்ளுங்கள் என்று எவர் உத்தரவிட்டாரோ அவருக்கு எதிரான அரசியலை நாங்கள் பண்ணுவோம் பண்ணுவோம் கருணாநிதிக்கு எதிராக பண்ண மாட்டோம் திமுக எதிராக பண்ண மாட்டோம் ஸ்டாலினுக்கு எதிராக பண்ண மாட்டோம் ஆனால் மக்களை மடைமாற்றி வைத்திருக்கிற ஓட்டுக்கும் சீட்டுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் மக்களை அடிமைப்படுத்துகிற அந்த அயோக்கிய அரசியலை எதிர்த்து பேசுவோம் நீதிமன்றமே அடிச்சம்பரு அப்பாயின் கவர்மெண்ட் மாதிரி நீதிமன்றமே உத்தரவு கொடுத்திருக்கு பேசுங்க ஊழலை பேசுங்க லஞ்சத்தை பேசுங்க நாட்டில் நடக்கூடிய அநீதிகளை பேசுங்கள் இன்னும் தடை இல்லைங்க வாய்ப்பூட்டு சட்டம் ஒன்றும் போடுறல வாய்ப்பூட்டு சட்டம் ஒன்றும் சரி அப்படியே நீங்கள் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாலும் நான் பேசலை எந்த ஒரு ஆக கார்த்திக் பேசுவான் என் தம்பி சல்மான் பேசுவாரு சரவணன் பேசுவான் நீ நினைச்சிட்டு இருக்கியா சீமான் கேச்சால் நாலு பேரை உழுதுக்கி போட்டால் பேசாலுமே ஒட்டு ஒட்டு இந்த கூட்டத்தில் இருக்கிற பாதி பேர் பேசாளர் பேசதான் நேரமில்லை இப்போ எனக்கே நேரமில்லை அதனால அடுத்தடுத்த கூட்டத்தில் பேசுவோம் சமூக நீதி அரசியல் என்பது தமிழ்நாட்டினுடைய உரிமை அரசியல் அந்த அரசியலை மீட்டெடுக்க நாம் அனைவரும் அண்ணன் செந்தவரன் சீமானுடைய கருத்தை வலுப்படுத்துவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக சோழன் மு கலஞ்சியம் அவர்கள்